It's a part of their life. அதுக்கு ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு பேர் உண்டு. லந்த கொடுக்கறது.
What nonsense you are talking about me?
கட்டையை கொடுக்கறது, அப்புறம் எடக்கு பண்றது, இப்படி
Don't speak loose talk. உனக்கு டவுட்டா இருந்தா புல் பாடியை செக்அப் பண்ணிக்க.
கல்லூரிகளுக்குள்ள ஒட்டுமொத்தமாக இளைஞர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு பொதுவான வார்த்தைக்கு பெயர் கலாய்த்தல்.
என்ன கலாய்ச்சிட்டாராமா.
இந்த கலாய்த்தல்ல பெண்கள் உலகத்துக்குள்ள எப்படி இருக்கு, ஆண்கள் உலகத்துல எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான fun.
Can you catch my point? It's nice, no?
கலாய்த்தல்ல
ஆடு சிக்கிடுச்சுன்னு வாங்க. யாராவது அன்னைக்கு கலாய்க்கிறதுக்கு மாட்டிட்டாங்கன்னா,
நீ எனக்கு எவ்வளவு நல்லது பண்ணிருக்கடா, நீ யாரா எங்க இருந்துடா வர்ற, உனக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்டா, கண்ணை முடிக்கும்.
யாராவது மொக்க கொடுத்துட்டாங்கன்னா இந்த கலாய்ச்சிட்டாராமா அந்த மாதிரி.
அந்த படம்
I want more.
கடல்லே கிடையாதான்.
கடல்லே கிடையாது அப்படின்னா
அவங்க டீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா நம்ம வந்து கடல்லே கிடையாது, அதாவது உன்னால என்ன கலாய்க்கவே முடியாதுன்ற மாதிரி.
இந்த உலகம் ஜெயிச்சிருவேன்னு சொன்னா கேட்காது, ஆனா ஜெயிச்சவன் சொன்னா கேட்கும். நீ எது பேசுறதா இருந்தாலும் ஜெயிச்சுட்டு பேசு.
மோஸ்ட்லி யாராவது நம்மள கலாய்ச்சிட்டாங்கன்னா டக்குன்னு நம்ம பல்பு வாங்கிடுவோம்னு தெரியும்.
கடையில பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏன்டா
இந்த இவ்வளவு பெரிய பல்ப் நீர்
வடை போச்சே அப்படின்னு.
வடை போச்சே
வடை போச்சேன்னு
போங்கடா லவுடிங்கப்பா.
அடுத்த செகண்ட் சரி சரி பப்ளிக் பப்ளிக் அப்படின்னு.
ஓகே, வடை போச்சே பப்ளிக் பப்ளிக்.
என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே.
வேற இது மாதிரி தான் கேக்குறேன்.
நீலாம் நல்லா வருவ.
நீலாம் நல்லா வருவப்பா, நல்லா வரும்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
தொப்பி தொப்பி
தொப்பி தொப்பியோ
பண்ணணும்னா அப்படின்னு சொல்லுவா. அப்படி சொல்லி முடிச்ச உடனே டக்குன்னு ஆமா இவங்க பெரிய Neeya Naana Gopinath
right ஆள.
நமக்குள்ளே முடிச்சுக்கிடுவோமே. நமக்குள்ளே முடிச்சுக்கிடுவோம்.
நமக்குள்ளே முடிச்சுக்கிடுவோமே.
சந்தோஷமா இருக்கும்போது இது எவ்வளவு நேரம் இருக்கும் நினைச்சோம், இருக்கிற சந்தோஷமும் போயிடும். அதனால அந்தந்த செகண்ட என்ஜாய் பண்ணி வாழணுங்க. வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு தானே.
செத்தாண்டா சேகர்.
செத்தாண்டா சேகர், இது ஒரு டயலாக் தாங்க. செத்தாண்டா Sekar.
Master next.
Rest.
I am your best friend, please.
மிஞ்சி போனா என்ன வெட்டுருவீங்களா? ஓப்பனா சொல்ற, வெட்டுருவீங்களா? இல்ல ஜோ வெட்டுருவீங்களா? நூறு பேரை கொண்டு வந்து என்ன வெட்டுருவீங்களா?
நாலு பேருக்கு நல்லதுன்னா எதுவுமே தப்பு இல்ல.
ஓ, நாலு பேருக்கு நல்லதுன்னா எதுவுமே தப்பு இல்ல.
போங்கடா லவுடிங்கப்பா.
கேக்குறவன் கேட பிள்ளை இருந்தா கோபிநாத் கோட் போடலன்னு சொல்லுவாங்களே.
ஏய்,
போயிட்டு வாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்ககிட்ட தான் போயிட்டு வாங்க.
என்கிட்டயா?
போயிட்டு வாங்க.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்?
போயிட்டு வாங்க தம்பி.
எதுக்கு சார்?
இல்ல
போங்க தம்பி, உங்களுக்கு எப்பவுமே விளையாட்டு தான்.
வலிக்குது, அழுதுருவேன்.
சித்தப்பா சூதுனா என்னன்னு எங்களுக்கும் தெரியும்.
ஓ, சித்தப்பா சூதுனா என்னன்னு எங்களுக்கும் தெரியும்.
சூதுவாது எதுவுமே தெரியாது. அந்த பால் வடிகிற மூஞ்சிய கொஞ்சம் பாருங்க. டிகாஷன் இருந்தா காஃபி போட்டே சாப்பிடலாம் சார். ஓகே. ஐயோ சாப்பிடலாங்கிறீங்களா?
போய் பெரியவங்களை கூட்டுனா போ போ
போ போ பெரியவங்களை கூட்டு வா.
ரைட்லா ரைட். இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
யாராவது முக்கியா கலாய்ச்சிட்டாங்கன்னா தம்பி டீ இன்னும் வரலப்பா அப்படின்னு.
தம்பி இன்னும் டீ வரல.
இல்ல புரியல.
அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா. வேற?
தம்பி நீ இன்னும் வளரணும்பா.
தம்பி இன்னும் வளரணும்பா. இது யாருக்கு இந்த டயலாக்?
என்கிட்டயும் சொன்னானுவலே.
என்னம்மா இங்க சத்தம்?
பேசிக்கிட்டு இருக்க மாமா.
என்ன என்ன எழவி அது?
இவங்க எல்லாம் என்ட்ரி ஆவாங்கன்னு தெரிஞ்சுதான் நான் வந்திருக்கவே மாட்டேன்.
தம்பி சட்டத்தை கையில எடுக்காத.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
பாப்பா போய் ஓரமாலாடு.
ஐயோ கலாச்சிட்டாராமா.
சத்தியமா சரி வரல, மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் சிரிச்சேன்.
நீ சொன்னதை அப்படியே தஞ்சாவூர் கல்வெட்டுல எழுதி வச்சுட்டு பக்கத்துல உட்காந்துக்கோ.
என்ன எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலப்படுத்துறீங்களா அவ்வளவுக்கு அவ்வளவு நான் வளர்ந்துகிட்டே இருப்பேன்.
உனக்கு பின்னால் வரும் சங்கதியா பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்குவாங்க.
இந்த டர்ரு வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா கார்பெட் மண்டையா.
ஐயா கொஞ்சம் விளங்குற மாதிரி சொல்லுங்க.
போன் ஒயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.
அந்த போன்ல தான் நீ ஒரு மணி நேரமா பேசுன.
எனக்கு நல்லா வரும் வேண்டாம்.
நாராயணா இந்த கொசு தொல்லை தாங்க முடியல.
நீ இன்னும் வளரவே இல்ல தம்பி.
உனக்கு வாய் ஜாஸ்தி.
உனக்கு தெரிஞ்சு போச்சா?
வந்துட்டே இருக்குது. எல்லாரும் தாழ்வான பகுதி நோக்கி ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
பாவம் அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
நீங்களா யாருடா? How do I tell you?
நோடா செல்லம்.
அடப்பா இருக்கு.
ம், உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
M A M A philosophy philosophy.
துரை English எல்லாம் பேசுது.
டேய் யாரா நீங்களா? என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
கோவம் வர மாதிரி காமெடி பண்ணாதன்னு எத்தனை வாட்டி சொல்றது?
இன்னும் டீ இன்னும் வரல.
நீ
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நீ அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்ட.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
வெளிய போங்கடா ஐயோ கெர்ராஸ்கல்களா.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
நீங்க வந்தா மட்டும் போதும்.
உச்சகட்டம்.
என்ன என்ன எழவி அது?
பன்னிக்குட்டியெல்லாம் பஞ்ச் டயலாக் பேசுதே.
ஐயோ.
பேரழகன் சினேகா சொல்லிட்டாங்கப்பா அதை.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
பார்க்க நல்லா தள தளன்னு கியூட்டா சின்ன தம்பியில வர மனோரமா மாதிரியே இருக்கீங்க.
யார நம்பர்னே தெரியல தாசனா. சனி எப்படி பண்ணிட்டான்.